உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கு சென்றது எதற்காக? வெளியான தகவலால் தற்பொழுது கூண்டோடு கைதாகும் கோபாலபுர குடும்பம். லண்டனில் நிறுவனங்களை தொடங்கிய சபரீசன் அவர்களை பற்றியான தகவல்களை கைதான ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில்தான் தற்பொழுது அவசர அவசரமாக ஊட்டி மற்றும் கொடைக்கானலூருக்கு சுற்றுலாவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனி பிளைட் மூலமாக லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற தகவல் நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் முதலில் சொல்லும் பொழுது தற்பொழுது திமுகவினர்கள் இதை முட்டுக் கொடுக்கும் விதமாக லண்டனுக்கு நான் ஒன்றும் செல்லவில்லை, கொடைக்கானலூரில் ஸ்டாலினுடன் தான் இருக்கிறார் என்ற செய்தியையும் பரப்பினார்கள். ஆனால் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. ஓய்வு எடுப்பதற்காக லண்டனுக்கு சென்றுள்ளார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எதற்காக ஓய்வு? பிரச்சாரத்தில் களைப்பு ஆற்றுவதற்காக ஓய்வு எடுக்க சென்றுள்ளாரா என்ற கேள்வி தற்பொழுது மக்கள் மத்தியில் எழுப்பப்பட்டுதான் வருகிறது. மேலும் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களவை தேர்தலுடன் கூண்டோடு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் உடன் பதினான்கு அமைச்சர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்ற தகவல்களையும் ஏற்கனவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் மீண்டும் ஒரே தவறை தான் திமுகவினர்கள் செய்து வருவதாக குற்றங்களும் சுமத்தப்பட்டு வருகிறது. லண்டனுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொண்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முறைப்படி தமிழக மக்களிடம் தெரிவித்துவிட்டு தான் செல்ல வேண்டும். காரணம், அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பயணத்திற்காக வெளிநாடு செல்கிறேன், மருத்துவத்திற்காக வெளிநாடுகள் செல்கிறேன் என்று மக்கள் மத்தியில் கூறிவிட்டு தான் செல்ல வேண்டும். ஆனால் அமைச்சர் அவர்கள் தற்பொழுது மக்கள் மத்தியில் கூறாமல் தனது சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும் கருப்பு பணங்களை வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்காகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சென்றிருப்பதாக தனியார் நிறுவனம் தற்பொழுது செய்தி ஒன்றையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சிபிஐ துறையினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கு வரும்பொழுது அவரை ஏர்போர்ட்டிலே கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களவை தேர்தலுடன் கூண்டோடு முடிவடையப்படும் என்ற செய்தியையும் நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த துணை முதல்வராக இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆட்சி மீதமுள்ளது. கடைசி ஆண்டில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுப்பேற்க வைப்பதற்காகத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு நாடகங்களையும் செய்து வருகிறார். ஆனால் மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. தற்பொழுது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தங்களது வாக்குகள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராகத்தான் இருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இனி ஒருபோதும் திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையாது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரியா என்ற உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.